வணக்கம். அருள்முனைவர் I. S. அல்போன்ஸ்தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடல்கள் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று.
உவர்க்கும் தாழ்கடல் உடுத்து அகல் விரித்தலை ஞாலம் எவர்க்கும் தாயென எண்ணிலா கிழிபடக் கீறும் அவர்க்கும் தான் உணவளித்தலே நோய் செய்வார்க்குதவி தவர்க்கும் தாவரும் தருமம் என்று இயற்றுதல் போன்றே.
உப்பு சுவையுள்ள ஆழமான கடலை ஆடையாக உடுத்து அகன்று விரிந்த இடத்தை உடைய இவ்வுலகம் எல்லோருக்கும் தானே தாயாக இருப்பதனால் தன்னை தாயென்று எண்ணாமல் கிழித்து கீறும் உழவர்க்கும் தானே உணவளித்து பேணும். இது துன்பம் செய்வார்க்கும் உதவி செய்தல் தவமுனிவர்க்கு எட்டுவதற்கரிய புண்ணியம் என்று அருள் உள்ளம் கொண்ட சிலர் செய்தலை ஒத்திருந்தது.
கூர்விளைத்த அருட்குரு விதி போன்றொன்று கோடி நீர் விளைத்த நெல் விரும்ப என வித்தினர் இரட்ட ஏர் விளைத்த பல்கடைச்சியர் குரவையாடியல்பார் தேர் விளைத்த ஓர் சிறப்பழும் விழாணி போன்றே.
நெல்லை விதைத்தவர் மிகுதியாக கொண்ட அருளுள்ள குரு விதித்த ஆசியுரை போன்று நீர் விளைவித்த இவ்விதை நெல் ஒன்று கோடியாக விளைந்து நிரம்புவதாக என்று முழங்குவதாலும் அழகு பொருந்திய பல்லை உடைய உழத்தியர் அப்பொழுது ஆடும் குரவை கூத்தின் தன்மையாலும் அவ்விதைப்பு காட்சி தேரோடு கொண்டாடிய சிறப்பு பொருந்திய ஒப்பற்ற திருவிழா அலங்காரம் போன்று விளங்கியது.
நொக்க இன்ப உளம் நுகர ஒள்முளரியோடாம்பல் நிக்கலாதெல நீர்மலர் களையென கட்டல் ஆக்கமாக்கினும் அறம் இழந்து ஆவது கேடு என்று ஊக்கமாண்பினர் ஒருங்கவை ஒழிக்குதல் போன்றே.
பார்வைக்கு இன்பம் என்று உள்ளம் அழகை நுகர முற்படுமாயினும் ஒளி பொருந்திய தாமரையையும் ஆம்பலையுமே விலக்காமல் எல்லா நீர்மலர் செடிகளும் பயிருக்கு களையே என்று அவ்வுழத்தியர் பறித்தொழிப்பர். இச்செயல் செல்வங்களை ஆக்கித் தருமாயினும் அறத்தை இழந்து தேடிய செல்வம் கேடு தருவதென்று தெரிந்து ஊக்கத்தை நம்பிய மாண்புடையார் அவற்றை ஒருங்கே ஒழித்து விடுதலை போன்று அமைந்தது. நன்றி.